புலவரை வென்ற தெனாலிராமன். சகல சாஸ்திரங்களையும் அறிந்த வித்யாசாகர் என்ற புலவர் ஒவ்வொரு ஊராகச் சென்று அங்குள்ள புலவர்களையெல்லாம் வாதத்திற்கு அழைத்து வெற்றி பெற்று தம்மை போல யாரும் புலமை பெற்றவர் இருக்க முடியாது என எண்ணிக்கொண்டிருந்தார். ஒரு நாள் விஜயநகரத்திற்கு வந்து அந்நாட்டு அரசனிடம், உங்கள் அவையில் இருக்கும் புலவர்களை என்னை வென்று காட்டச் சொல்லுங்கள் என காட்டமாக கூறினார். ஆனால் அவரை பற்றி அறிந்திருந்ததால் யாரும் வாதிட முன்வரவில்லை. இதைக் கண்ட அரசன் மிகவும் வருத்தமுற்றான். அந்த சமயத்தில் தெனாலிராமன் அவை முன் வந்து, உம்மிடம் வாதம் புரிய நான் தயாரையா என்றான். இதை கேட்டதும் மன்னருக்கும் மற்றவர்களுக்கும் வித்யாசாகரை தெனாலிராமனால் வெல்ல முடியுமா என்ற சந்தேகம் இருந்தது. வாதம் ஆரம்பமாகியது. வித்யாசாகர் ராமனின் கையில் துணியால் சுற்றப்பட்ட ஒரு கட்டை பார்த்து அது என்ன என கேட்டார். ராமன் அவரை அலட்சியமாக பார்த்து கம்பீரமாக, இது திலாஷ்ட மகிஷ பந்தனம் என்னும் நூல், இதை கொண்டுதான் உம்மிடம் வாதிடப் போகிறேன் என்றான். வித்யாசாகருக்கு புரிந்து கொள்ள முடியாத நூலாக அது இருந்தது. குழப்பம் மேலிட்டது. வாதத்தை நாளை வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு சென்றார். அன்றிரவு வித்யாசாகர் பலவாறு சிந்தித்துப் பார்த்தார். இதுவரை தோல்வியே கண்டிராத அவர் ராமனிடம் தோல்வியடைய விரும்பவில்லை. அன்றிரவே ஊரை விட்டே ஓடிவிட்டார். மறுநாள் வித்யாசாகர் ஊரை விட்டு ஓடிவிட்டார் என்பதை அறிந்த அரசனும் மற்ற புலவர்களும், திலகாஷ்ட மகிஷ பந்தன நூலை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டதில்லையே, ஏன் அதைக் கண்டு பயந்து ஓடிவிட்டார் என கேட்டனர். அரசே, திலகம் என்றால் எள், காஷ்டம் என்றால் விறகு, மகிஷ பந்தனம் என்றால் எருமை கட்டும் கயிறு. இதன் உட்பொருளை வைத்துதான் திலகாஷ்ட மகிஷ பந்தனம் என்று சொன்னேன். இதை புரிந்து கொள்ளாத புலவர் பயந்து ஓடிவிட்டார். அவரை பயமுறுத்தவே நான் இப்படிச் செய்தேன் என கூறினான். அதை கேட்டு அனைவரும் சிரித்தனர். மன்னர் தெனாலிராமனை பாராட்டி பரிசளித்தார்.